பொக்கே மற்றும் ஸ்டேஜ் டெக்கரேஷன் செய்யற ஃப்ளவர் மாதிரி அழகா இருக்கிற இந்த செடியை நம்ம எந்த ஊருக்கு போனாலுமே புதர் மாதிரி மண்டி கிடக்கிறத பார்த்துருப்போங்க. ஆனா இந்த செடி எங்க ஏரியாவில் இல்லை. இன்னைக்கு வாக்கிங் போகும்போது பார்த்தங்க, இந்த பார்த்தீனியம் செடி இப்ப எங்க கிட்டயும் வந்துருச்சு. இனிமே இங்கேயும் எல்லா இடத்துலயுமே பரவிடுங்க. இந்த செடி மேல மோதினாலோ அல்லது பிடுங்கி போட்டாலோ கூடங்க ஸ்கின் அலர்ஜி வந்துருங்க. இதன் பூக்கள் உள்ள மகரந்தம் வந்து காற்றின் மூலமா பரவி அந்த காற்றை வந்து நம்ம சுவாசிக்கும் போது கூடங்க நிறைய சுவாச பிரச்சனைகள்லாம் வந்துருதுங்க. ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்த ஒரு செடிங்க. சில சமயம் வந்து நம்ம கொத்தமல்லி தழை வாங்கும்போது அந்த கட்டில கூட இந்த செடிகள் வந்து நிறைய கலந்து வரும். அதை நம்ம பார்த்து கேர்ஃபுல்லா கிளீன் பண்ணணுங்க. இந்த செடியை வந்து அழிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டங்க. 10 லிட்டர் தண்ணியில வந்து 1 கிலோ கல்லுப்பை வந்து கரைச்சி அதை வந்து செடிகள் மேல ஸ்ப்ரே பண்ணா போயிடும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க சொன்னாங்க. செடிகள் வந்து பூக்கள் வருவதற்கு முன்பே வந்து நம்ம வந்து இந்த வேலையை செய்யணுங்க. ஆனா பக்கத்து தோட்டத்துல இருந்து மீண்டும் வந்துருங்க. ஆனா நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை அழிக்கணுங்க. இதை அழிக்கிறது ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒண்ணுதாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ண மறந்துடாதீங்க.